பொய்கை புனலிதுவே எனக் கருதி பெய்தேர் முகக்கூறும் பேதை குணம் ஆகாமே. தித்தாய் திகழ் தில்லை அம்பலத்தே திருநடம் செய் கூத்தாவுன் சேவடி கூடும் வண்ணம் தோள் நோக்கம். என்றும் பிறந்திறந்து ஆலாமே ஆண்டு கொண்டான் கன்றால் விழ வெறிந்தான் பிரமன் காண்பரிய. கொன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி துன்றார் குழலி நீர் தோள் நோக்கம் ஆடாமோ. பொருட்பற்றி செய்கின்ற பூசனைகள் போல் விளங்க செருப்புற்ற சீரடி வாய்க்கலசம் ஊனமுதம். விருப்புற்று வேடனார் சேடறிய மெய்குளிர்ந்தங்கு அருள் பெற்று நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. கற்போலும் நெஞ்சம் கசிந்துருக கருணையினால் நிற்பானை போல என் நெஞ்சினுள்ளே புகுந்தருளி. நற்பால் படுத்தென்னை நாடறிய தானிங்கண் சொற்பாலதானவா தோள் நோக்கம் ஆடாமோ. நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலப்பகலோன் புலனாய மைந்தனொடு என் வகையாய் புணர்ந்து நின்றான். உலகேழ் எனத் திசை பத்தனதாம் ஒருவனுமே பலவாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. புத்தன் முதலாய பொல்லறிவில் பல்சமயம் தத்தம் மதங்களில் தட்டுழுப்பு பட்டு நிற்க. சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோள் நோக்கம் ஆடாமோ. தீதில்லை மாணி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதைதனை தாளிரண்டும் சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர் தொழ பாதகமே சோறு பற்றினவா தோள் நோக்கம். மானம் அழிந்தோ மதிமறந்தோ மங்கை நல்லீர் வானம் தொழும் தென்னன் வார்கழலே நினைந்தடியோம். அனந்த கூத்தன் அருள் பரிணாமவ்வண்ணமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம். என்னுடை மூவராக்கதர்கள் எரி பிழைத்து கண்ணுதல் எந்தை கடைத்தலை முன் நின்றதன் பின். எண்ணிலி இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும் மண்மிசை மால் பலர் மாண்டனர்கான் தோள் நோக்கம்.
பங்கயமாயிரம் பூவினிலோர் பூக்குறைய தங்கண் இடந்தரன் சேவடி மேல் சாத்தலுமே. சங்கரன் எம்பிரான் சக்கரமார்க் கருளியவார் எங்கும் பரவி நாம் தோள் நோக்கம் ஆடாமோ. காமன் உடல் உயிர் காலன் பல் கால் கதிரோன் நாமகள் நாசி சிரம்பிரமன் கரம் எரியை சோமன் கலைத்தலை தக்கனையும் எச்சனையும் தூய்மைகள் செய்தவா தோள் நோக்கம் ஆடாமோ. பிரமன் அரி என்று இருவரும் தம் பேதமையால் பரமம் யாம் பரமம் என்றவர்கள் பதை பொடுங்க அரணாரழல் உருவாய் அங்கே அளவிறந்த பரமாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே. ஊழி முதல் சிந்தாத நல்மணி வந்தென் பிறவி தாளை பறித்தவா தோள் நோக்கம் ஆடாமோ. உரைமாண்ட உள்ளொளி உத்தமன் வந்துளம்புகழும் கரைமாண்ட காம பெருங்கடலை கடத்தலுமே. இறைமாண்ட இந்திரிய பறவை எறிந்தோட துறைமாண்டவா பாடி தோள் நோக்கம் ஆடாமோ. இறைமாண்ட இந்திரிய பறவை எறிந்தோட துறைமாண்டவா பாடி தோள் நோக்கம் ஆடாமோ. திருத்தோள் நோக்கம் தோள் கூட்டல் நோக்கம் தோள் நோக்கம். மகளிர் சிலர் சேர்ந்து ஒருவர் தோளை மற்றொருவர் பார்த்து கொண்டு பொத்திய கைகொட்டி விளையாடுவது தோள் நோக்கம் என்னும் மகளிர் விளையாட்டு ஆகும். பிரபஞ்சம் கூட்டல் சுத்தி பிரபஞ்ச சுத்தி. பிரபஞ்சம் என்பது உயிரற்ற சட உலகத்தையும் உயிர்களுக்குள்ள உடல் ஆகிய உலகத்தையும் குறிக்கும். சுத்தி என்பது தூய்மையடைதல். பிரபஞ்ச சுத்தி என்பது இறைவன் உயிர்களின் மீது வைத்துள்ள பெரும் கருணை காரணமாக இவ்விருவகை உலகங்களிலும் அத்துவிதமாய் கலந்து நிற்பதை எண்ண எண்ண உயிர்கள் மும்மல நீக்கம் பெற்று தூய்மை அடையும் என்பதை குறிக்கும். இதனையே பிரபஞ்ச சுத்தி என்னும் கருத்துரை குறிக்கின்றது. இவ்வுண்மையை பெய்தேர் முகக்க ஒரும் பேதைக்குணம் ஆகாமே என்னும் பாடல் பகுதியில் தெளிவுறுத்துகின்றது. பேதை குணம் என்பது பிரபஞ்சம் பற்றிய மயக்க அறிவு ஆகும். பேய்த்தேர் என்பது உள்ளது போல தோன்றும் கானல் நீரு ஆகும்.
புத்தாரும் பொய்கைப் புனல் இதுவே எனக் கருதிப் பேய்த்தேர் முகக்கு உறும் பேதைகுணம் ஆகாமை தீர்த்தாய் திகழ்தில்லை அம்பலத்தே திருநடம்செய் கூத்தா உன் சேவடி கூடும் வண்ணம் தோள்நோக்கம். விளங்குகின்ற தில்லை அம்பலத்தில் திருநடனம் புரியும் கூத்தப்பெருமானே, கானல் நீரைக் கண்டு மலர் பூத்த நீர் நிறைந்த குளம் என்று தவறாக எண்ணி அதனை மொண்டு கொள்ள விரும்பும் அறியாமை எமது இயற்கை பண்பு ஆகாமல் அதனை ஒழித்தாய் என்று பாடிக்கொண்டு நின் திருவடியை கூடும் வண்ணமாக தோள்நோக்கத்தை நாங்கள் விளையாடுவோமாக என்று முதல் பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. இரண்டாவது பாடல் என்றும் பிறந்து இறந்து அலாமே ஆண்டு கொண்டான் கன்றால் விளவறிந்தான் பிரமன் காண்பரிய குன்றாத சீர்தில்லை அம்பலவன் குணம் பரவி துன்றார் குழலினீர் தோள்நோக்கம் ஆடாமோ. எக்காலத்திலும் பிறப்பாலும் இறப்பாலும் வரும் துன்பத்தில் அழுந்தாதவாறு என்னை ஆட்கொண்டு அருளினான். அச்சிவபெருமான் கன்றினால் விளாமரத்தின் கனியாக நின்ற இராக்கதர்களை அழித்து திருமாலாலும் பிரம்மனாலும் காண்பதற்கு அரியவனாக விளங்குகின்றான். நிரம்பிய நெருங்கிய கூந்தலை உடைய பெண்கள் குறைவற்ற தில்லை பொதுவில் நடம்புரிகின்ற அச்சிவபெருமானின் அருட்பண்பினை போற்றி நாம் தோள்நோக்கம் என்னும் விளையாட்டை விளையாடுவோமாக என்று இரண்டாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. மூன்றாவது திருப்பாடல் பொருள் பற்றி செய்கின்ற பூசனைகள் போல் விளங்க செருப்புற்ற சீரடி வாய்க்கலசம் ஊன் அமுதம் விருப்புற்று வேடனார் சேடறிய மெய்க்குளிர்ந்து அங்கு அருள் பெற்று நின்றவா தோள்நோக்கம் ஆடாமோ. ஆகம முறைப்படி பூசனைக்குரிய பொருள்களைக் கொண்டு செய்கின்ற வழிபாட்டினைப் போலவே தமது செவ்விய பாதம், வாயாகிய க கலசம், புலால் உணவு என்னும் இவற்றை வேடராகிய கண்ணப்பர் அன்பு கலந்து இறைவனுக்கு நல்லன என கருதி அவற்றை இறைவனுக்கு அளித்து வழிபாடு செய்ய இறைவன் அவற்றால் திருமேனி குளிர்ந்து கண்ணப்பருக்கு அந்த இடத்திலேயே அருள்பாலித்து நின்ற தன்மையை பாடிக்கொண்டு நாம் தொல்நோக்கம் என்ற விளையாட்டை விளையாடுவோமாக என்று மூன்றாவது பாடல் அருள் செய்கின்றார் பெருந்தகை. நான்காவது பாடல் கற்போலும் நெஞ்சம் கசிந்து உருக கருணையினால் நிற்பானைப் போல என் நெஞ்சின் உள்ளே புகுந்தருளி நற்பால் படுத்து என்னை நாடறிய தான் இங்கண் சொற்பாலது ஆனவா தோள்நோக்கம் ஆடாமோ. கல்லைப் போன்று திண்மையான எனது மனம் நைந்து உருக இறைவன் தனது திருவருளால் என் முன்னே காட்சியளிப்பவனைப் போல தோன்றி எனது உள்ளத்திலும் புகுந்தருளி என்னை நன்னெறியில் செலுத்திய இம்முறையை நாட்டில் உள்ளோர் தெரிந்து கொண்டு இதனை எல்லோரும் வியந்து பேசுமாறு நின்ற தன்மையை பாடிக்கொண்டு நாம் தோள்நோக்கம் என்ற விளையாட்டை விளையாடுவோமாக என்று பெருந்தகை நான்காவது பாடல் அருளி செய்கின்றார். ஐந்தாவது பாடல் நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலா பகலோன் புலனாய மைந்தனோடு என் வகையாய்ப் புணர்ந்து நின்றான் உலகேழ் எனத் திசை பத்தனதாம் ஒருவனுமே பலவாகி நின்றவா தோள்நோக்கம் ஆடாமோ. சிவபரம்பொருள் ஒன்றே நிலம், நீர், நெருப்பு, நீண்ட ஆகாயம், சந்திரன், சூரியன், அறிவின் உருவாகிய ஆன்மா என்னும் எட்டு வகை பொருள்களோடு கலந்திருப்பவனாயும் ஏழு உலகங்கள் எனவும் திசைகள் பத்து எனவும் எஞ்சிய பல பொருள்களும் ஆகி நின்ற விதத்தை பாடி நாம் தோள்நோக்கம் என்னும் விளையாட்டை புரிவோமாக என்று பெருந்தகை ஐந்தாவது பாடல் அருளி செய்கின்றார். ஆறாவது பாடல். புத்தன் முதலாய புல்லறிவில் பல்சமயம் தத்தம் மதங்களில் தட்டுழுப்பு பட்டு நிற்க சித்தம் சிவமாக்கி செய்தனவே தவமாக்கும் அத்தன் கருணையினால் தோள்நோக்கம் ஆடாமோ. புத்தன் முதலாகிய சிற்றறிவு சமயவாதிகள் தத்தம் மதங்களில் தடுமாற்றமடைந்து நிற்ப சிவபெருமான் என் முன்னே தோன்றியருளி என் சித்தத்தை சிவமாக்கி யான் செய்த செயல்களையே தவமான செயல்களாகும்படி பணித்தான். அத்தகைய அப்பன் கருணையினால் நாம் தோள்நோக்கம் என்னும் ஆடல் புரிவோமாக என்று ஆறாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஏழாவது பாடல். தீதில்லை மாணி சிவகருமம் சிதைத்தானை சாதியும் வேதியன் தாதைதனை தாளிரண்டும் சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவர்தொழ பாதகமே சோறு பற்றினவா தோள்நோக்கம். குற்றம் யாதும் தன் நெஞ்சில் இல்லாத மாட்சிமை உடைய விசார சருமர் என்னும் திருநாமம் கொண்ட சண்டேச நாயனார் மண்ணியாற்றங்கரையில் இறைவனுக்கு பூசனை புரிய கருதி மணனால் லிங்கம் அமைத்து வழிபாடு செய்யும் போது அவர் மேய்த்த பசுக்கள் தாமே வந்து அவர் இயற்றிய லிங்கத்தில் பால் சொரிய ஊரார் சொல் கேட்டு அவருக்கு தந்தையாகிய எச்சதத்தன் சிவபூசையில் நாயனார் தம்மை மறைந்திருந்த பொழுது பாற்குடத்தை காலால் உதைத்தும் சிவபூசையில் நாயனார் தம்மை மறந்திருந்த பொழுது பாற்குடத்தை காலால் உதைத்தும் நாயனாரை கோலால் அடித்தும் சிவபூசைக்கு இடையூறு ஏற்படுத்த குலத்தால் அந்தணன் என்றும் முறையால் தந்தை என்றும் பாராது எச்சதத்தனின் கால்கள் இரண்டினையும் துண்டிக்கவே இறைவன் திருவருளால் தேவர்கள் வணங்கும்படியாக நாயனார் இயற்றிய பாவ செயல் வன்மையுற்று புண்ணியமாய் மாறி சண்டேசர் பதம் பெற்ற விதத்தை பாடி நாம் திருத்தோள் நோக்கம் ஆடுவோமாக என்று ஏழாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. எட்டாவது பாடல். மானம் மலிந்தோம் மதிமறந்தோம் மங்கை நல்லீர் வானம் தொழும் தென்னன் வார்க்கழலே நினைந்தடியோம் ஆனந்த கூத்தன் அருள் பெறி நாம் அவ்வண்ணமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோள் நோக்கம். நல்ல மங்கையரே, அடியோங்களாகிய நாங்கள் ஆனந்த தாண்டவம் புரிகின்ற இறைவனது திருவருளை பெற்றோமாயின் நம்மையே பெருமையாக கருதும் எண்ணம் ஒழிய பெற்றோம்.
உலகில் உலகியல் அறிவு நீங்கி நம்மையே மறக்கும் நிலை வரப்பெற்றோம். இறை அடியாராகிய நாம் தேவர்கள் வழிபடுகின்ற தென்னவனாகிய அப்பெருமானது நீண்ட வீரக்கழலை அணிந்த திருவடிகளையே நினைந்து ஆனந்தமே வடிவாக நின்று தோல்நோக்கம் என்னும் விளையாடல் புரிவோமாக என்று எட்டாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. ஒன்பதாவது பாடல். என்னுடை மூவர் இராக்கதர்கள் எரிபிழைத்து கண்ணுதல் எந்தை கடை தலைமுன் நின்றதனின் எண்ணிலி இந்திரர் எத்தனையோ பிரம்மர்களும் மண்மிசை மால் பலர் மாண்டனர்கான் தோல்நோக்கம். தவத்தினால் மதிப்புடைய திரிபுரத்து அசுரர்களாகிய சுதமன், சுசீலன், சுபுத்தி ஆகிய மூவரும் முப்புரம் எரித்த போது தப்பி பிழைத்து நெற்றிக்கண்ணை உடைய எம் தந்தையாராகிய சிவபெருமான் வாயிற்படியில் இருவர் துவாரபாலகராகவும் ஒருவர் குடமுழா வாசிப்பவராகவும் சிவபூசையின் பயனை அடைந்தனர். இம்மூவரும் அழியா தன்மை பெற்றனர். ஆனால் இந்திரர், பிரம்மர், திருமால் ஆகியோர் தேவ பதவிகளாதலின் எண்ணிக்கையில்லாத நிலையில் தோன்றி பின் மாண்டனர். இவற்றை நாம் பாடிக்கொண்டு தொல்நோக்கம் விளையாடுவோமாக என்று ஒன்பதாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. பத்தாவது பாடல். பங்கயம் ஆயிரம் பூவினில் ஓர் பூக்குறைய தங்கன் இடந்து அரண் சேவடிமேல் சாத்தலுமே சங்கரன் எம்பிரான் சக்கரமார்க்கு அருளியவாறு எங்கும் பரவினாம் தொல்நோக்கம் ஆடாமோ. திருமால் தன் பூசையின் போது சிவபூசை செய்யும் பொழுது ஆயிரம் தாமரை மலர்களுள் ஒரு மலரானது குறைய உடனே தனது கண்ணை தோண்டி சிவபெருமான் திருவடி மீது சாத்தியவுடன் சங்கரனாகிய எம்பிரான் திருமாலுக்கு சக்கரப்படை அளித்த வரலாற்றை நாம் எவ்விடத்தும் துதித்து போற்றி தோல்நோக்கம் என்னும் அந்த விளையாட்டை விளையாடுவோமாக என்று பத்தாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. பதினொன்றாவது பாடல். காமன் உடல் உயிர் காலன் பல் காய்கதிரோன் நாமகள் நாசி சிரம் பிரமன் கரம் எரியை சோமன் கலை தலை தக்கனையும் இச்சனையும் தூய்மைகள் செய்தவா தொல்நோக்கம் ஆடாமோ. இறைவன் தாருகாவனத்தில் யோகியாக இருந்த பொழுது தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்கி காமன் மலரம்பு தொடுக்க அவன் உடல் அழிவுற்றது. மார்க்கண்டேயருக்காக யமன் உதைப்பட்டு உயிரிழந்தான். தக்கன் வேள்வியில் கலந்து கொண்டமையின் வெய்யவன் ஆகிய சூரியன் பற்களையும் கலைமகள் மூக்கையும் பிரம்மதேவன் தலை ஒன்றையும் நெருப்பு கடவுளின் கையையும் நிலவின் கலைகளையும் தக்கன் எச்சன் என்பாரது தலைகளையும் குற்றம் செய்தமைக்காக நீக்கி அவர்கள் அனைவரையும் தூய்மைகள் செய்த விதத்தை பாடிக்கொண்டு நாம் தொல்நோக்கம் என்னும் இந்த விளையாட்டை விளையாடுவோமாக என்று பதினொன்றாவது பாடல் அருளி செய்கின்றார் பெருந்தகை. பனிரெண்டாவது பாடல். பிரம்மன் அரி என்று இருவரும் தம் பேதமையால் பரமம் யாம் பரமம் என்று அவர்கள் பதைப்பு ஒடுங்க அரணார் அழல் உருவாய் அங்கே அளவிறந்து பரமாகி நின்றவா தொல்நோக்கம் ஆடாமோ. பிரம்மனும் திருமாலும் தமது அறியாமையால் தாமே எல்லாவற்றிற்கும் மேலான முழு முதற் கடவுள் என வாதாடிய அவர்களுடைய நெஞ்சத் துடிப்பு அடங்குமாறு சிவபெருமான் அழல் பிளம்பு வடிவமாய் அவர்கள் பூசலிட்ட இடத்தில் எல்லை கடந்து தோன்றி அவ்விருவருக்கும் எட்டாத மேலான பொருளாகிய அந்த நின்ற விதத்தினை நாம் பாடிக்கொண்டு தொல்நோக்கம் ஆடுவோமாக என்று பனிரெண்டாவது பாடலில் அருளிச் செய்கின்றார் பெருந்தகை. பதிமூன்றாவது திருப்பாடல். ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம் பாலுக்கு இறைத்தேன் பரம்பரனை பணியாதே ஊழி முதல் சிந்தாத நன்மணி வந்து என் பிறவி தாளை பறித்தவா தொல்நோக்கம் ஆடாம். அறிவில் ஏழ்மையாயிருந்த அடியேனாகிய என்னை எத்தனையோ காலமெல்லாம் அனைத்திற்கும் மேலான பரம்பொருளை வணங்காமல் விழலுக்கு இறைத்த நீர் போல வீணாக என் வாழ்நாளை கழித்தேன். அவ்வாறு இருந்தும் ஊழி முதல்வனும் அழியாத சிறந்த மாணிக்கம் போல இருக்கக்கூடிய பெருமானுமாகிய சிவபெருமான் எழுந்தருளி வந்து என் பிறவியின் அடிப்படை அந்த தாளை பிடுங்கி ஒழித்த விதத்தை பாடிக்கொண்டு நாம் தொல்நோக்கம் என்ற விளையாட்டை விளையாடுவோமாக என்று அருளி செய்கின்றார் பெருந்தகை. பதிமூன்றாவது பாடல். இப்பொழுது பதினான்காவது பாடல், இறுதி பாடல். உரைமாண்ட உள்ளொளி உத்தமன் வந்து உளம் புகழும் கரைமாண்ட காம பெருங்கடலை கடத்தலுமே இறைமாண்ட இந்திரிய பறவை எரிந்தோட துறைமாண்ட வாப்பாடி தோல்நோக்கம் ஆடாமோ. சொல்லின் அளவை கடந்த உயிருக்கு உள்ளீடாக உள்ள அறிவொளியாய் திகழும் உத்தமனாகிய சிவபெருமான் எழுந்தருளி வந்து என் நெஞ்சத்தே புகுந்தவுடன் கரையற்ற உலகப்பற்றாகிய பெரிய கடலை தாண்டுதலும் மெய்வாய் கண் மூக்கு செவி ஆகிய ஐம்பொறிகளாகிய பறவைகள் தத்தமக்கு உரிய இரை கிடைக்க பெறாமையால் வலிமை கெட்டு ஓட்டமெடுக்குமாறு அவற்றை கதி ஒளிந்த விதத்தினை பாடிக்கொண்டு நாம் தொல்நோக்கம் ஆடுவோமாக என்று இறுதிப் பாடலாக பெருந்தகை அருளி செய்கின்றார். தொடர்ந்து திருவாசகம் பொருளோடு நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அடியார் பெருமக்கள் தொடர்ந்து கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு வேண்டிக் கொண்டு நமது ஏகன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள் வைத்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.